எந்த ஒரு கட்சியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று தான் நினைக்கும், அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று தான் நினைக்கும். அதற்காக அந்த கட்சி நினைத்த அடுத்த கணமே நேரடியாக கோட்டையிலே போய் உட்கார்ந்து விடாது. கோட்டையின் கதவுகள் தானாக திறந்து கொள்ளாது. அப்படிப்பட்ட கட்சிகளை, அப்படிப்பட்ட கட்சிகளை சார்ந்த தலைவர்களை ஆதரித்து வாக்களித்து அதிகார நாற்காலியில் அமரச் செய்யக்கூடியவர்கள் யார்? இந்த வாக்காளர்கள் தானே. இந்த வாக்காளர்களுடைய பார்வையில் பதிகிறார் போல் தானே ஒவ்வொரு செயலும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீங்கள் பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி சொல்கிறீர்கள். பன்னீர்செல்வத்தை பற்றி பேசுகிற பொழுது எனக்கு எந்த அளவுக்கு இவர்கள் மலினப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், இவர்களுக்கெல்லாம் சமூக கூச்சமே கிடையாதா? மனிதனுக்கு குறைந்தபட்சம் ஒரு சமூக கூச்சம் வேண்டாமா?